உருவெடுத்தார்கள். இன்றைக்கு இருக்கிற I S நவீன ரக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அவன் ஒன்னும் பென்டகன்ல போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வரல. ஆல்ரெடி அவன் ஈராக்ல இருந்த ராணுவத்துல இருந்தவன். பெரும்பாலானவங்க இதை ஸ்ரீலங்கால இருந்து பாக்குறது, பார்த்து போட்டு ஜிஹாத் பி சபீலில்லா, இங்க இருந்து நாலு கிறுக்கன் கிளம்பி அங்க போறது. நடந்துச்சா இல்லையா? அவன் எதுக்கு செய்யறான்? அவன் இஸ்லாத்துல கோட்பாட்டை மறந்து, ஆட்சி அதிகாரத்துல சட்டத்திட்டத்தை மறந்து, ஜனநாயகம் என்னங்கிறது தெரியாம, இஸ்லாத்துல அடிப்படையே தெரியாம ஐஎஸ்ஐஎஸ் உருவாகி வரும்போது டைம் பார்த்து அவன் உருவாக்குற நேரத்தில் இந்த ஈராக் ராணுவம் கலைக்கப்படுகிறது. அதுல இருந்து அத்தனை பேரும் போய் சேர்றான். அதனாலதான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஆயுதங்களை கூட அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எப்படி முடியும் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செஞ்ச ஆயுதங்களை I S பயன்படுத்துறான். எப்படி அவ்வளவு கிட்டத்தட்ட அவர்கள் ஆரம்பிக்கும் போதே ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட போர்சஸ் அவங்களுக்கு கீழே இருந்தாங்கன்னு சொல்லி ஆய்வறிக்கைகள் சொல்லுது. எங்கால ரெண்டு லட்சம் பேர் சாதாரண பொதுமக்களுக்கு ஒரு துப்பாக்கியை சுடணும்னா கூட நினைச்ச மாதிரி சுட முடியாது. நாம நினைப்போம், சினிமா படம் பார்த்து பார்த்து அப்படி ஒரு துப்பாக்கி எடுத்து அப்படி சுட்டலாம் போல அப்படி நினைச்சுக்கிட்டு இருப்போம். துப்பாக்கி அப்படி சுட முடியாது. ஷூட் பண்ணும் போதே அப்படி பின்னுக்கு நமக்கு தான் தெரியும். அது அதுக்கு அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அதுக்குன்னு ஒரு ட்ரைனிங் எடுக்கணும். அப்படி பத்து வட்டத்தை போட்டு கரெக்டா நடு சென்டர்ல பார்த்து சுடுண்டு ஏன் பழக்கி தர்றான்? போய் முடியும் தான், நீ ராணுவம் தான் கையில வெப்பன்ஸை கொடுக்க வேண்டியதானே. அப்படி எங்கேயாவது கொடுத்துருக்கானா? அப்படி கொடுக்கல. ட்ரைனிங் கொடுத்து ஆறு மாசம் ஒரு வருஷம் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆயுதத்தை கொடுத்து தான் ட்ரைனிங் கொடுத்து வைப்பான். சும்மா ஆயுதத்தை கையில கொடுக்க மாட்டான். அப்படி ஆயுதத்தை கத்தி இல்ல அது பயன்படுத்துறதுக்கு. ஆனா ஹெலிகாப்டரை வீழ்த்துற ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள். விமானத்தை, துருக்கியினுடைய விமானத்தை சுட்டு வீழ்த்தினார்கள். முஆதல் கசாசிபா என்கிற இருபத்தி ஏழு வயதை அடங்கிய குர்ஆனை மனப்பாடம் செய்த ஹாபிலை அந்த துருக்கியினுடைய பிளைட்டை சுட்டு வீழ்த்தி தான். அதுலதான் அவர் பைலட், அவர் ஒரு ஹாபில். அவரை நெருப்புல போட்டு எரிச்சாங்க I S ஆல. இவ்வளவு கொடுமைகளை செய்ததுக்கு எங்கால பலம் வந்துச்சு? அவ்வளவும் ஈராக்கிலே இருந்து அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள், ஈராக்கினுடைய ராணுவம் கலைக்கப்பட்டது. அந்த ஆயுதங்கள் இதை எடுத்து தான் நான் தான் ஹலீஃபா, எனக்கிட்ட தான் எல்லாரும் பையத்து செய்யணும், நாங்க ஈராக்கையும் சிரியாவையும் ஒன்றிணைத்த இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர போறோம் என்று சொல்லி இஸ்லாம் சொல்லுகிற ஜிஹாது கான்செப்டையே தவறாக புரிந்து கொண்டு அந்த குழு கிளம்பி வர, இங்க இருக்கிற ஜபுதத்துன் நுஸ்ரா அரசாங்கத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் போது அவர்களுக்கும் இவர்களுக்கும் சண்டை நடக்கிறது. இந்த சண்டையில இதுவரைக்கும் நாலு லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க ஒரு வருஷத்துக்குள்ள. நாலு லட்சம் பேர்ல ரெண்டு லட்சம் பேர் ஆசாத் கொண்டான்னா ரெண்டு லட்சம் பேரை கொண்டதற்குரிய பொறுப்பாளர்கள் I S I S ஜபுதத்துன் நுஸ்ராவும்.
பொதுமக்கள் கொல்லப்படுறாங்கன்னா வெறுமனே நாம் என்ன நினைச்சிடக்கூடாது, ஆசாத் மட்டும்தான் கொல்றாரு, அவர் மட்டும்தான் கண்டிக்கப்படக்கூடியவர் நினைச்சிடக்கூடாது. இது ஒரு உள்நாட்டு யுத்தம் மட்டுமல்ல, கொள்கை சார்ந்த பிரச்சனை. ஷியாக்களுக்கும் சுன்னிகளுக்கும் நடக்கிற பிரச்சனையில ஷியாக்களுக்கு எதிராக சுன்னி முஸ்லிம்கள் ஆயுதம் தரித்திருக்கிறார்கள், சுன்னி முஸ்லிம்களுக்கு எதிராக சுன்னி முஸ்லிம்களே ஆயுதம் தரித்திருக்கிறார்கள். இது ரெண்டு நடந்து உள்நாட்டு யுத்தமும் நடக்குது, அவங்களுக்குள்ள சண்டையும் நடக்குது. இதுல மாட்டிக்கொண்டிருக்கிறது யார் தெரியுமா? அப்பாவி பொதுமக்கள். சுபஹானல்லாஹ். அதுலயும் இந்த ஷியாக்கள் செய்கிற அட்டகாசம் இருக்கிறது. சில பேர் இலங்கையில் இருக்கக்கூடிய பழம்பெரும் ஊடகவியலாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஷியா கொள்கையில் முழுக்க முழுக்க ஊறி போன பச்சையாக சமூக வலைதளங்களில் எழுதக்கூடிய காட்சிகளை பாக்குறீங்க. சரிதான், அப்படி செய்யத்தான் வேணும், கொல்லத்தான் வேணும். எங்களை பொறுத்தவரையில் I S செய்வதும் தவறு. அவர்கள் மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர்கள், அவங்க முஸ்லீம் பட்டியலே வரமாட்டாங்க, ஷியாக்கள் முஸ்லீம் பட்டியல வரமாட்டாங்க. ஆசாத் செய்வதும் தவறு, I S செய்வதும் தவறு. இப்படி ஒரு நடுநிலையாண்டு கண்டிக்கிறதை விட்டுவிட்டு ஆசாத் செய்வதை சரி காணுவதற்கு எப்படி மனசு வந்தது? வீடியோக்களை பாருங்கள். நேற்று இரவு அல்லது முந்த நாள் ஒரு வீடியோ பரப்பப்படுகிறது. இந்த ஆசாத்தினுடைய தரீகா வெறி, ஷியா வெறி, அலவியா தரீகாவுடைய உச்சகட்டம் எங்கு போய் நிற்கிறது தெரியுமா? இரவு நேரத்தில் அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்தா ஒரு மனிதனால் தூங்க முடியாது, மனசாட்சி உள்ள ஒருவனால் தூக்கம் வராது. எந்த அளவுக்கு அங்கு இருக்கிற மக்கள் அழிக்கப்படுகிறார்கள் என்றால், ஒரு சுன்னா பேசுகிற பள்ளி இமாம புடிச்சிட்டு வந்து பூமிக்குள்ள புதைக்கிறாங்க, குழிய தோண்டி நிக்க வைக்கிறான், நிக்க வச்சு மண்ணை போட்டுக்கிட்டே வர்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் தான் இஸ்லாம், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை. லா இலாஹ இல்லா அசத்னு சொல்லு, அசதை தவிர வேறு கடவுள் இல்லை, பஷர் அல் அசாத்தை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நீ சொல்ல வேண்டும். இப்படி சொல்லு சொல்லுன்னு சொல்லி அவரை துன்புறுத்துறாங்க. மண்ணை போட்டுக்கிட்டே வர்றான். இவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் திரும்ப திரும்ப ஏகத்துவத்தின் திருக்கலிமாவை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த அளவுக்கு வர்றாங்க. வந்து ஆயுதத்தை நீட்டிக்கிட்டு சொல்றான், நீ லா இலாஹ இல்லா அசதுன்னு சொல்லு, உன்னை விட்டுறேங்கிறான். இல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ். சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே, அங்கு நடக்கிற ஷியா சுன்னி பிரச்சனையை தாண்டி ஒரு ஏகத்துவவாதியினுடைய உள்ளத்தில் இஸ்லாம் நுழைந்து விட்டால் அவன் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அந்த இஸ்லாத்தினுடைய கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டான். கொத்து கொத்தா கொன்று குவிக்கப்படுகிறார்கள். அந்த மனிதனுடைய அந்த நிலையை நினைச்சு பாருங்க. அட நம்மளை புதைக்க போறானே, இந்த உலக வாழ்வு இதற்கு பிறகு எனக்கு கிடையாது, வீடு கிடையாது, சோபா கிடையாது, மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, குழந்தை கிடையாது, குட்டி கிடையாது, என்னுடைய பிள்ளையை யாரு வாப்பா, ஸ்கூல்ல யாரு சேர்ப்பா, சாப்பிடுறதுக்கு யாரு கொடுப்பா, வீட்டுல சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுவாங்களே, தின்றதுக்கு உணவு இல்லாம இருப்பாங்களே, இப்படி எல்லாம் அவர் யோசிச்சாரா? யோசிச்சிருந்தால் லா இலாஹ இல்லா அசத் என்று சொல்லி இருப்பாரா இல்லையா? சொல்லல. என்ன சொல்றாரு? லா இலாஹ இல்லல்லாஹ். இதோ பாத்தீங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் என்றே திரும்ப திரும்ப சொல்லுகிறார். உயிரோடு மண்ணை போட்டு புதைக்கிறார்.
அந்த உயிரோட மரணிக்கிறார். இரவு நேரங்களில் இந்த வீடியோவை பார்த்தால் எந்த மனசாட்சி உள்ள மனிதனாலும் தூங்க முடியாது. சிந்திச்சு பாருங்க. சாதாரணமா ஒரு பள்ளிவாசலுக்கு கல் வீசிட்டா பன்சலையில போய் அன்னதானம் கொடுக்கக்கூடிய முஸ்லீம்களை நாம ஸ்ரீலங்கால பாக்குறோம். பள்ளிக்கு கல் வீசிட்டான்னா பன்சலையில தானம் கொடுக்கிறான், தன்சல் கொடுக்கிறான். ஏன்னு கேட்டா இப்படி செய்யலன்னா நம்மளை கொண்டு போடுவான். அவனை கொல்லப்படுகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லிக்கொண்டே சாகிறான். போட்டோ ஐலான் என்கிற பச்சை புள்ள கடற்கரையோரங்களில் ஒரு பஞ்சு மெத்தையில் படுத்திருப்பதை போன்று செத்து போயிருந்த காட்சி. ஒரு தாயால் அதை ஜீரணிக்க முடியுமா? ஒரு தகப்பனால் அதை ஜீரணிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. கடற்கரையில கப்பல்ல தப்பி போற நேரத்துல கப்பல் கவிழ்ந்து அவன் தண்ணியில் மூழ்கி சாகிறான். அவனுடைய பிணம் கடற்கரையை வந்து அடைகிறது. கடல்ல மீன் ஒன்று செத்து போய் இருக்கிற மாதிரி ஐலானுடைய உடல் செத்து போய் வெறும் பாடி கிடந்தது. யாருக்காக தாங்க முடிஞ்சுதா? எங்க நடந்துச்சு? இதுவும் சிரியாவில் தான் நடந்தது. எப்படி மியன்மாரில் முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்களோ அதே போன்றுதான் சிரியாவில் முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்படுகிறார்கள். தப்பியோட வழி இல்லை. போய் என்ன செய்யறாங்க? அனாதை முகாம்களில் தங்குகிறார்கள். முகாம்கள்ல தங்கினா கூட முகாம்கள்ல இருந்து அவங்க தப்பி போக வேண்டிய நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. முகாம் போட்டு தங்க வச்ச அகதி முகாம் சொல்லி இப்ப அகதி முகாமுக்கும் அடி விழுகுது, நிக்க முடியல. என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா இடையில டர்க்கி துருக்கியும் ரஷ்யாவும் பேசி ஒரு தீர்வுக்கு வந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மக்கள் வெளியேறுவதற்காக சமாதான உடன்படிக்கை வந்தாங்க. உடன்படிக்கை அடிக்கப்பட்டு மூணு மணி நேரத்தில் ரஷ்யா தரப்பால உடன்படிக்கையை மீறினாங்க. உடன்படிக்கை அக்ரிமெண்ட் அடிக்கப்பட்டு, பொதுவாக ஞாபகம் வச்சுக்கிறீங்க, இந்த மேற்குலகங்கள் ரெண்டு பேரை ரெண்டு காரியத்துக்கு பயன்படுத்துவான். ஒன்று, சமாதானம் பேசணும்னா நோர்வே வச்சிருக்கிறான். உலகத்துல எங்க சமாதான பேச்சுவார்த்தை நடந்தாலும் யார் செய்வாங்க? நோர்வே. எல்டிடியோட சமாதானம் பேசினது யாரு? நோர்வே தான். உலகத்துல எந்த தீவிரவாத அமைப்போட சமாதானம் பேசணும்னாலும் அதுக்கு மேற்குலகம் வைத்திருக்கிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டா நோர்வே. சமாதானம் பேச தேவையில்ல, அடிச்சு நொறுக்குன்னா அதுக்கு வச்சிருக்கிறது இஸ்ரேல. அடிக்கணும்னா இஸ்ரேலுடைய போர்சஸ ஏதோ ஒரு பேர்ல இறக்குவாங்க. இல்ல சமாதானம் பேசி ஏதாவது செஞ்சுக்கிறணும்னா நோர்வே என்ற பேர்ல என்ன செய்வாங்க? சொல்கை அனுப்புவாங்க, அவங்க அனுப்புவாங்க, இவங்க அனுப்புவாங்க, பேசி ஏதாவது செஞ்சுக்கிறீங்க அப்படிம்பாங்க. இது மேற்குலகினுடைய பாணி. இந்த பாணிக்கு அகப்பட்டிருப்பது சிரியாவினுடைய பொதுமக்கள். அந்த சிரியா நாட்டை திருப்பி, குறிப்பாக அலப்போ மீண்டும் சாதாரண இலங்கையினுடைய அடிமட்ட ஒரு கிராமமாக மீண்டும் எழுந்து வரணுமா இருந்தா கூட குறைஞ்சது நூறு வருஷம் பிடிக்கும்.
திரும்ப வரணுமான்னா குறைஞ்சது நூறு வருஷம் பிடிக்கும். ஏன் தெரியுமா? அங்க இருக்கிற நூறு சதவீதமான வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. குழந்தைகள், பிட்டு யாருமே கிடையாது. அங்க இருப்பது வெறுமனே ராணுவம் அடிச்சு கொண்டிருக்கிறார்கள் தவிர பொதுமக்கள் மாட்டிக் கொண்டிருப்பவர்கள் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சில பொழுதுகளில் அவர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு கூட தாக்குதல் நடத்தப்படுகிறது. நிற்பதற்கு இருப்பதற்கு ஒரு இடமும் கிடையாது. யோசிச்சு பாருங்க, நாம் இந்த பயான் முடிச்சுட்டு போனோம்னு சொன்னா நிம்மதியாக இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி எழும்பிடுவோம். அடுத்த நாள் வேலை, திருப்பி அடுத்த நாள் இரவு தூக்கம், நிம்மதியாக தொழுவோம், நோம்பு பிடிப்போம், ஆட்சி செய்வோம், உம்ரா போவோம், இப்ப டிசம்பர் லீவு வரும், ட்ரிப் போவோம். நம்முடைய காலம் இப்படி கழிகிறது. சில பொழுதுகளில் நமக்கு எதிராக ஒரு பள்ளிவாசல் தாக்கப்பட்டாலே அப்படியே குரல் வலை நசுக்கப்பட்டு ஆடி அடங்கி இப்படி ஆகுதே என்று சொல்லி பயந்து நம்முடைய சமுதாயம் எப்படியெல்லாம் ஆடி போகிறார்கள். நமக்கு ஒரு சாதாரண விஷயத்துக்கே இந்த நிலைமை வருகுதே. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் சாப்பிடுவதற்கு உணவு கிடையாது, தங்குவதற்கு இடம் கிடையாது, கடுமையான குளிர் நிலவுகிற சந்தர்ப்பம் இது. அந்த குளிரில் தாக்கு பிடிக்க அவங்களுக்கு ஒரு போர்வை கிடையாது. அந்த பிள்ளைகளுடைய முகத்துல பாருங்க, எங்கேயாவது சிரிப்பை பார்க்க முடியுமா? எங்கேயாவது அவர்கள்ட்ட போய் ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியுமா? ஒன்றையும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அகதிகளாக அனாதரவானவர்களாக ஆக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்தவர்கள் இந்த சிரியாவினுடைய, குறிப்பாக சிரியா, ஈரான் உள்ளிட்ட ஷியாக்களும் ஐஎஸ்ஐஎஸ் உள்ளிட்ட தீவிரவாதிகளும். அப்ப என்ன புரியணும் தெரியுமா? சிந்தனை தான் ஒரு நாட்டை நாசமாக்கிவிடும். இலங்கையில் கூட நீங்க பார்க்கலாம், சில பொழுதுகளில் இஸ்லாமிய ஆட்சி பேசக்கூடியவர்களை பார்க்கிறோம். இஸ்லாமிய ஆட்சி நாளன்னைக்கே அவங்க அமீர் ஜனாதிபதியாக போற மாதிரி பேசிக்கிட்டு இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர போறோம் இருக்கிறாங்க. இந்த இஸ்லாமிய ஆட்சி கோஷம் என்ன செய்யும் தெரியுமா? இரண்டாவது உள்ள எதிரிகளை தாக்குவதற்கு முன்பதாக முஸ்லிம்களை தான் முதல்ல தாக்கும். இஸ்லாத்தை சரிவர புரியலன்னு சொன்னா இந்த நிலை உருவாகும். இதுதான் தற்போது அலப்போவில் உருவாகி இருக்கிறது. இந்த அலப்போவுக்காக நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? அந்த அப்பாவி பொதுமக்களை தீவிரவாதத்தின் பிடியிலிருந்தும் அசாதினுடைய பிடியிலிருந்தும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்ய முடியும். வேற ஒன்றும் அவர்களுக்காக செய்ய முடியாது. தீவிரவாதிகள் ஒன்றோ பின்வாங்க வேண்டும், இல்லை என்றால் அரசப்படை பின்வாங்க வேண்டும். இந்த ரெண்டுல ஒன்று நடந்தால் மாத்திரம்தான் அங்கு நிம்மதி பிறக்குமே தவிர, இல்லை என்றால் அந்த நிம்மதியை எதிர்பார்க்க முடியாத. காரணம், அசாத் தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கு யாரை அழிப்பதற்கும் தயங்க மாட்டார். அவரோட வாப்பட்ட அதைத்தான் அவர் படிச்சிருக்கிறாரு, அவரோட வரலாற்றில் அதைத்தான் பார்த்திருக்கிறோம். மக்களை அழிப்பதை அவர் சாதாரண ஒரு சின்ன தவறாக கூட அவர் உணர மாட்டார். ஏன் தெரியுமா? அவருக்கு ஆட்சி முக்கியம். ஆட்சி முக்கியம் என்று வந்துவிட்டால் ஆட்சியை காப்பாற்ற எத்தனை பேரை கொள்வதற்கு நாலு லட்சம் பேரை கொண்டாச்சு. இப்ப கூட அவர் அடங்கல. இத்தனை லட்சம் பேர் அகதிகள் ஆயிடுச்சு. அப்ப கூட ஐஎஸ்ஐஎஸ் அடங்கல. அப்ப என்ன அர்த்தம் கேட்டா, அவர் அவர்களுடைய அதிகார தேவைகளுக்காக அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுகிறார்கள். இவை அத்தனைக்கு மூல காரணம் இஸ்லாத்தை முஸ்லிம்களாக இருப்பவர்கள் சரிவர புரிந்து கொள்ளவில்லை.
இந்த புரிந்து கொள்ளாதனம் தான் இவ்வளவு பிரச்சனைகளை உண்டாக்குது. இதே நிலை இலங்கை போன்ற நாடுகளுக்கு உண்டாகாமல் இருப்பதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். ஷியாக்கள் போன்ற ஒற்றர்கள் சமுதாயத்தை காட்டி கொடுத்து, சமுதாயத்தை எதிரிகளாக காட்டி முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சனைகளை உண்டாக்கிவிட்டு முஸ்லிம்களை அகதிகளாக்க வைக்கிற காரியங்களை செய்யாமல் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டும். இஸ்லாத்தை சரிவர புரிய வேண்டும். நம்முடைய கடைசி நேரம் கலிமாவோடு மரணிக்கிற தருணமாக மாற வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்வதோடு இந்த பிரச்சனையோட சாராம்சத்தை நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இதில் கண்டிக்கப்பட வேண்டியவர் அசாத் மாத்திரமல்ல, இந்த பக்கமாக இருக்கிற ஜபுஹத்து நுஸ்ரா, அதே போன்று ஐஎஸ்ஐஎஸ் போன்றவர்களும் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த ரெண்டு பேரும் செய்கிற தவறுதான் முஸ்லிம்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களோடு சேர்த்து மியன்மார் மக்களும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் பிரார்த்திக்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கியர் புரிவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.